ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் பொருத்தமான ஒரு குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 டீஸ்பூன் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 கிராமாக நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கறி மசால் பவுட்ரு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, உப்பு போட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம், வணக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 தக்காளி பழத்தை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மூடி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் 3 உருளைக்கிழங்கு நான் குக்கரில் நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுக்கிறேங்க. இப்போ அதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அப்படியே சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் மசாலா அதில் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 6-7 முந்திரி பருப்பு எடுத்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, கால் மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு நல்லா மைய அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊற்றி டைலூட் பண்ணிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கறனால சீக்கிரமாக கெட்டியாயிடும். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு கடைசியில் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி 4 கொதி வந்தோடனே இறக்கி வச்சு சுட சுட இட்லியில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பரோட்டா சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.